அதனுடைய நன்மை தீமைகளை முன்வைத்து மனிதனுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் அதை நிர்வாகம் செய்கின்ற ஒன்று இதுதான் தகுதி என்று சொல்லப்படும் அண்ணா அதிலே மகத்தான காலமெல்லாம் அவன் ஏதாவது ஒன்றிலே ஒரு தான் இருக்கிறான் அவன்

நேர்வழியில் செலுத்துகிறான் போனால் அவனை விடுகிறான் ஒருவனுக்கு நோயை கொடுக்கின்றான் ஒருவனுக்கு நிவாரணத்தை கொடுக்கின்றான் ஒருவனுக்கு பொருளை கொடுக்கின்றான் இன்னொருவனை ஏழை ஆக்குகின்றான் ஒருவனை கஷ்டத்தில் ஆக்குகின்றான் இங்கொருவனை இன்பத்தில் ஆக்குகிறான் இப்படி மாறி மாறி வாழ்க்கையை அமைத்து தருகின்ற அல்லாஹனுடைய ஆளுமை சாதாரணப்பட்ட ஒன்றல்ல இங்கே சூரியன் சந்திரன் மற்ற கோலங்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது சூரியன் ஒரு குறிப்பிட்ட அதனுடைய கோடுபாதைகளில் தன்னுடைய குடும்பத்தோடு நடமாடுகிறது அது ஒரு சின்ன ஓகுள் ஒரு நாழிகில் கூட ஒரு சனப்போது கூட தன்னுடைய நேரத்தில் இருந்து அது மாறவே மாறாம்

அந்த சந்திரன் இரவு நேரங்களில் நமக்கு ஒளியை தருகின்றன அதற்கென்று அல்லா கல்லசாபத்தான ஸ்டேஷன்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் இந்த நாள் எங்கே இருக்கும் இந்த அடுத்த நாள் எங்கே இருக்கும் அடுத்த நாள் எங்கே இருக்கும் எத்தனை டிகிரி மாறி வரும் என்ற கணக்குகள் எல்லாம் கத்தர் மனாசில் அல்லா நிர்ணயித்து வைத்திருக்கிறார் விண்மீன்கள் நட்சத்திரங்கள் பூமியில நடமாடக்கூடிய இவைகளை எல்லாம் எப்படி வைக்க வேண்டும் என்று மிக துண்டியமாக நுணுக்கமாக வைப்பதற்கு தான் பெயர் யாகும் இந்த பூமியை நிர்வகிக்கின்றவன் யார் திட்டமிட்டு செயலாற்றுகின்றவன் யார் அம்மா இது அண்ணா என்று அவர்கள் சொல்லுவார்கள் எனவே ஒவ்வொரு நேரத்திலையும் அவன் ஏதாவது ஒரு வேலையில் இருந்து கொண்டிருப்பான் இருபத்தி நாலு மணி நேரம் என்று நமக்கு தான் அல்லாவை பொறுத்தவரையில் எந்த கட்டுப்பாடும் இல்லை அலிரவி அல்லா உள்ளவனத்தில் கேட்கப்படுகிறது பல கோடி மக்கள் எல்லாம் கையாமத்தினால வரும்போது ஒரே நாளில எல்லாமே கணக்கையும் தீர்த்துருவான் அப்படின்னு சொல்றாங்களே நம்ப முடியலன்னு ஒருத்தர் கேக்குறாங்க பணிவியம் லாபம் வஞ்சு சாத்தியமான ஒன்றுதான் பல கோடி மக்களுக்கு ஒரே நேரத்திலே ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை நெசுத்தை கொடுப்பதற்கு எவனுக்கு சக்தி இருக்கிறதோ அவனுக்கு கேள்விகளை கேட்பதற்கும் சக்தி இருக்கிறது என்று பதிலளித்தார்கள் அழிலதல்லோ என்பவர்கள் அண்ணாவுடைய மகத்தான ஆளுமை நமக்கு புரியாது சற்று சிந்திப்போம் இது விஷயத்தில் ஒரு தண்ணீர் துளி பாம்புக்குள்ளே போனால் அது விஷமாக மாறுகிறது மனிதனுக்குள்ளே போனால் அது தாபத்தை தீர்க்கிறது மானுக்குள்ளே போனால் அது கஸ்தூரியாக மாறுகிறது பூமிக்குள்ளே போனால் மரமாக வளர்ந்து பழங்களை தருகிறது தண்ணீர் ஒரு பொருள் அந்த பொருளை எங்கே செலுத்துகிறானோ அதை பொறுத்தவருடைய தன்மைகள் மாறுகின்றன பூமியில் செலுத்துகிறார் ஒரே தண்ணீர் தான் அந்த தண்ணீரிலிருந்து வளர்ந்து வருகின்ற ஒரு மரம் பழத்தை தருகிறது இன்னொன்று பழத்தை தருவதில்லை பழத்தை தரக்கூடியதிலே ஒன்று இனிப்பு இனிப்பான பழத்தை தருகிறது இன்னொன்று புடிப்பான பழத்தை தருகிறது துவர்ப்பான பழத்தை தருகிறது உவர்ப்பான பழத்தை தருகிறது ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுவை அல்ல வைத்திருக்கிறார் இது எங்கிருந்து வந்தது யார் சொல்லி கொடுத்தது எப்படி வந்தது நாம் சொல்லலாம் இந்த பூமியுடைய தன்மை எப்படி அந்த பூமிக்கு அந்த தன்மையை கொடுத்தவன் யார் இந்த தண்ணீர் விளைவிக்கின்ற சக்தியை ஆற்றலை கொடுக்கின்றவன் யார் அல்லாஹுதான் கொடுக்கிறான் இன்ஜினியரிங் படிச்சவங்க ஆர்கிட்ட படிச்சவங்க பேப்பர்ல பிளான் போடுவாங்க போர்டுல பிளான் போடுவாங்க தண்ணியில பிளான் போடுறவன் அல்லா ஒருத்த மட்டும்தான் தண்ணி ஒரு விந்து துணி ஒரு பெண்ணுடைய தட்ப அணைக்குள்ளே செல்லுகாதே உள்ளே சென்ற உடனே அதற்கு உருவங்களை தருகின்றவன் அல்லா அவனே சொல்றான் நாடிய விதத்திலே தட்ப அணைக்குள்ளேயே உருவத்தை தருகின்றவன் அல்லா முதல் சா மையல வேலை செய்து உன்னது பால் அல்லா இங்கே கை கால்களை செய்வார் சமையல் அறையில் திறனை பார்த்துக் ஒரு பெண் கருவறை முகம் அவனுக்கு செய்து தரப்படும் வடிவமைப்பார் அவள் தூண்டி கொண்டிருப்பாள் விரலை அண்ணா ஏற்படுத்துவார் அவள் நடந்து கொண்டிருப்பாள் கால் நகத்தை அண்ணாக வைத்துக் கொடுப்பார் எலும்பை வைத்துக் கொடுப்பார் சதைகளை கூட்டுவார் செய்ய முடியாத ஒன்று கரித்தரித்தது முதல் கடைசி வரை வெளியே கொண்டு வருகின்ற நேரம் வரை அல்லாஹனுடைய ஆளுமை அவனுடைய நிர்வாகம் இருந்து கொண்டே இருக்கும் அதான் விதப்பில் அம்பிரி இதல்ல அல்லாஹு அல்ல ஒரே பொருளை பல மாதிரியாக மாற்றுகிறாரே இது யாரு செய்வது எப்படி வருது இது அல்லாஹுடைய நிர்வாக திறமை மிக துல்லியமாக அல்லாஹு செய்து கொண்டிருக்கிறார் அல்லாஹு மற்றும் ஆளாவுடைய திட்டம் மனிதனுடைய திட்டத்தை விட உயர்ந்தது மனிதன் போடுகிற திட்டம் ஒன்று அவர்கள் காலத்திலே நமக்கு தெரியும் ஒருவன் சொல்லிவிட்டான் அல்லது அவன் கணவு கண்டான் சொல் ஒரு குறிவாக்கின்றவன் சொன்னான் உன்னுடைய இந்த பகுதியிலே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அந்த ஆண்குடத்தை உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பறிக்கும் சொன்னவன் என்று ஒரு கருத்து அவன் கனவு கண்டால் அந்த கனவுக்கான விளக்கத்தை கேட்டபோது இப்படி சொன்னார்கள் என்பது ஒரு விளக்கம் சரி முசாலி சலாது அவர்கள் எப்படி பிறந்தார்கள் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய எல்லா ஆண்களையும் கொலை செய்ய ஒரு வருஷம் பிறக்கக்கூடிய ஆண்களை கொலை செய்ய வேண்டாம் எந்த வருஷத்தில் கொலை செய்ய வேண்டுமோ அந்த வருஷத்தில் பிறக்கிறார்கள் கொல்ல வேண்டியது அண்ணா பாதுகாத்தான் ஒரு பெட்டியில தண்ணீரில் மிதந்து வருகிறது ஆசியா அம்மா அவர்களும் நடந்து சென்று அழகான ஒரு குழந்தை பார்த்த உடனே எடுத்து அப்படியே முத்தம் கொடுக்கலாம் போன்று தெரிகிறது அசிய அம்மா பார்த்தார்கள் சொன்னாலே நான் குழந்தை வெட்டப்பட வேண்டியது சொன்னார் அசிய அம்மா சொன்னாங்க வேணா நாம எடுத்துக்கலாம் எத்தக்க வல்லதன் அசானியன்பத்தகு வளர்த்தன் நமக்கு இது பிரயோஜனமா இருக்கும் நமக்கு இடையூறா இருக்காது நம்ம இந்த குழந்தை எடுத்து வளர்த்தலாம் இவ்வளவு அழகா இருக்குது என்று சொன்னார்கள் பனைவியினுடைய சொல்லை கேட்டு அவன் ஏற்றுக்கொண்டான் அந்த குழந்தையை வளர்த்தான் அவனுடைய வீட்டிலேயே வளருகிறது அல்லாஹ் செய்கிற தகுபீரை பாருங்கள் அல்லாஹ் செய்கிற நிர்வாகத்தை பாருங்கள் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அதிகாரத்தை பறிப்பதற்கு ஒரு ஆளை ஆலை வீட்டுக்குள்ளேயே வளர்க்கின்றான் அல்லா முகம் வளர்க்கிறார் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதற்குரிய பால் துடிப்பாக்குவதற்கு உள்ள அந்த தொகையை கூட அந்த அரச தடுப்படிலிருந்து தான் போகிறார் முழுக்க முழுக்க முசாலி இஸ்லாம் அவர்களை கண்காணித்து வளர்த்தார் கடைசியாக அவன் நினைத்தது நடக்கவில்லை அது நடந்தது தகுதி அலி இஸ்லாமுடைய சம்பவம் நீண்ட விரிவான அற்புதமான ஒரு காவியம் என்று சொல்ல வேண்டும் இன்றைக்கு மோதப்பட்ட யூசுப் அலி இஸ்லாம் சூரத் யூசு யூசுப் அலி இஸ்லாம் அவரை வெட்டி கிணத்துக்குள்ளே போட்டு மூடிவிட வேண்டும் என்று முயற்சித்தவர்கள் அவர்களுடைய சகோதரர்கள் நட்சத்திரத்தை கண்டார்கள் சூரியனை கண்டார்கள் சந்திரனை கண்டார்கள் சூரியனும் சந்திரனும் அவருடைய தாயும் தந்தையும் பதினோரு பேர் அவர்களுடைய முதல் பிறந்த சகோதரர்கள் இந்த பதினோரு பேர் அவர்கள் மீது அவருடைய தந்தை யாக்கூப் அலி இஸ்லாம் அவர்கள் அதிக பாசம் காட்டுகிறார்கள் என்று புறாவை கொண்டு யூசுஃபை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள் ஆனால் இது இவர்களுடைய தத்வீர் இவர்களுடைய திட்டம் அல்லாவுடைய திட்டம் என்ன கிணத்துக்குள்ள போட்டாங்க கிணத்து விழுந்து அல்லா வெளியில கொண்டு வந்தாங்க மார்க்கெட்ல கொண்டு போய் அடிமையாக விற்கப்பட்டார்கள் அல்லாவுடைய அவர்களை அங்கிருந்து கொண்டு வந்தார்கள் எங்க கொண்டு வந்தா அரசவையில அசீசு மிஸ்ரனுடைய வீட்டிலே சிலையா அம்மா இருக்கக்கூடிய அந்த வீட்டிலே வந்தார் ஏழு ஆண்டு காலங்கள் அங்கே தங்கி இருந்தார்கள் அதற்கு பின்னால் அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்டு அவர்கள் அந்த விஷயத்திலே நிரபராது என்பதை நிரூபித்து கடைசியாக அல்லாஹு எந்த சாமத்தலை எந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தாரோ அதாவது எிப்தனுடைய அரசுலி இலாம் அவர்களை அமர வைக்க வேண்டும் என்று அண்ணா திட்டமிட்டார் மக்களுடைய திட்டம் தமிடுமுடியானது சகோதரர்கள் போட்ட திட்டங்கள் தமிடுமுடி ஆகின அண்ணா எதை நாடினாரோ அந்த திட்டம் நடந்தது இப்படி எந்த ஒன்றையும் திட்டமிட்டு செயல் செயல்படுத்துவது அண்ணாவுக்கு விட வந்தவன் இந்த உலகத்தில் யாரும் பிறக்கவில்லை எனவேதான் சூரிய ஓட்டங்கள் சந்திர ஓட்டங்கள் சூரிய சந்திரனை நமக்கு வசப்படுத்தி கொடுத்து நதிகள் ஆறுகள் நீர் சர்க்கங்கள் இவைகளை ஓட்டுகின்ற விஷயத்திலே மனிதனுக்கு விசத்தை தருகின்ற விஷயத்திலே பொருள்களை எல்லாம் ஒரு இடத்திலிருந்து மற்றொருடத்திற்கு கொண்டு போகின்ற வாகனங்களை தயாரிக்கின்ற விஷயத்திலே அல்லாஹ் பேராக இருக்கின்றான்

தன்னுடைய திருவிளையாடல்களை எல்லாம் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறான் ஆனால் அதிலிருந்து படிப்படை வருகின்றவர்கள் நாம் இல்லை அவனை பொறுத்தவரையில் எந்த பாகுபாடும் இல்லாமல் படைகின்றான் இது முஸ்லிம்களுடைய குழந்தை என்று அதை ஒரு மாதிரியாக காசினுடைய குழந்தை என்று அதை ஒரு மாதிரியாக இப்படி எல்லாம் படைப்பது கர்ப்பத்திலே அவன் கருவறையிலே குழந்தையை வைக்கிற போது அவன் நல்லவனா கெட்டவன் அவருடைய விசாலமானதா குறைந்ததா அவருடைய ஆயுள் எத்தனை நாட்கள் அவருடைய அங்க அடையாளங்கள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் மலக்குகளின் மூலமாக அண்ணா சொல்லி அந்த குழந்தை பிறக்கிறது குழந்தை பிறந்ததற்கு பிறகு தான் வித்தியாசத்தை பார்த்திருக்கான் இவன் கருப்ப அவன் அதுவும் வேற வேலை நாடுகளே அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் சொன்னா வெள்ளையன் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு அந்தஸ்து கருப்பன்னு சொன்னா அவனுக்கு அந்தஸ்து ஒரு அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு ரயில்ல வெள்ளைக்காரன் எல்லாம் ஒரு கப்பால ஏறிதான் கருப்பர்கள் எல்லாம் ஏழவன் அவன் அப்படித்தான் ஏறும் கருப்பர்கள் ஏறக்கூடிய கோச்சின வெள்ளையன் ஏற மாட்டான் வெள்ளைக்கால ஏறதுல கருப்பு ஏற மாட்டா ஏற கூட அங்க ஒரு திரு போட கட்டின நம்முடைய தேசிய தந்தை என்று சொல்லப்படுகிற காந்திஜி அந்த வெள்ளைய பட்டியல ஏறிட்டார் தூக்கி வெளியே போட்டோம் திரும்பவும் ஏறினார் தூக்கி வெளியே போட்டோம் ஏ நாற்பது என்ற காரணத்தினாலே அவனுக்கு இந்த இடத்துல இடம் இல்லை ஆனால் பத்து முறை முயற்சித்து முயற்சித்து அதில் எழுதினார்கள் வெள்ளையனுக்கும் இடையிலே வித்தியாசத்தை காணுகின்ற அடி வாபஸ் வாங்காமல் நான் ஓயமாட்டேன் என்று போனார்கள் என்று வரலாற்று குறிப்பொன்று இப்படி மனிதன் வித்தியாசத்தை பார்க்கின்றானே தவிர அண்ணாவிடத்திலே வித்தியாசம் இல்லை கருவறையிலேயே எப்படி அதற்கு உருவம் கொடுக்கிறான்

ربنا تقبل دعانا وصلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا انك على كل شيء قدير صلي على النبي سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه صل وسلم Sallallahu alaihi wa sallam. Sallallahu alaihi Sallallahu